ஆனா ஒன்றியத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க, இல்ல புதுசாக இன்னொரு மொழியை நீ கத்துக்க அப்படிங்கிறாங்களே. அதை கத்துக்கிறது கத்துக்காது எங்க இஷ்டம், அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க விடுங்க. முதல்ல எங்களுடைய துறைக்கு, பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியே பணத்தை கொடுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். இது யார் பணம்? இது அவங்க பணம் கிடையாது, நம்மளுடைய வரி பணம் போயிட்டு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொடுத்து கொண்டிருந்த பணம் தான். புதிதாக இந்த முறை மட்டும் ஒரு கண்டிஷன் போடுறாங்க, இல்ல இல்ல கூடுதலா ஒரு மொழி கத்துக்குவாங்க, கத்துக்க சொல்லுங்க, அப்பதான் பணத்தை தருவேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் அறிவியல் சார்ந்து நிறைய கத்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருக்குது, தொழில்நுட்பம் இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்துருக்கு, அது சார்ந்த பிள்ளைங்க கத்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் வந்து வடநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு மொழிபெயர்த்து பேசக்கூடிய அந்த பிள்ளைங்களை நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு விஞ்ஞானியை தயாரித்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் ஒரு மருத்துவரை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் ஒரு பொறியாளரை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அது அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. என்னப்பா கூத்தப்பார் கிராமத்துல ஒருத்தன் படிச்சுட்டு மலேசியாவில் இருக்கானாம்ல, சிங்கப்பூர்ல இருக்கானாம்ல, அமெரிக்காவில் இருக்கான், அது எப்படிப்பா கிராமத்துலேருந்து படிச்சுட்டு அங்கே போறான்னா நம்ம கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தருகிறோம். அது அவங்களுடைய கண்களை உறுத்துகிறது. ஆக இதை எதிர்த்து நாம் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய பிள்ளைங்க, நம்மளுடைய பேர பிள்ளைங்க, நம்மளுடைய பேத்திங்க, நம்மளுடைய பையன் பொண்ணு யாருமே படிக்காம எல்லாம் இங்கேயே இருந்துட வேண்டியதான். ஆக.